பெரிய 2 நாளாக வந்து ஒரு கான்ட்ரவர்சியலான விஷயம் ஓடிட்டு இருக்கு. திமுகவில் திரு தாமோ அன்பரசன் ஒரு அமைச்சர் உண்டு. எனக்கு நல்ல பழக்கம். 2006லேருந்து 2016 வரைக்கும், 2017-18 வரைக்கும். அந்த ஆண்டாள் பிரச்சனைக்கு அப்புறம் அவர்கிட்ட நான் பேசுறதில்லை. சமீபத்தில் அவங்க அம்மா இறந்தப்போ 1 இயர் பேக் போயிருந்தேன். சொன்னதுனால போனேன். அப்புறம் ஒரு கையை கொடுத்துட்டு தட்டி கொடுத்துட்டு உட்காரு அப்படின்னு சொன்னார். உட்காருங்க அப்படின்னாரு. இல்லைண்ணா நான் நிற்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா காலத்தோட்டுக்கே வந்துட்டேன். அவங்க கையால் நான் ஒரு 1000 முறை சாப்பிட்ருப்பேன். அவர் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு மனிதர். சிகரெட்டு, பெண்கள், தண்ணி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கட்சியை தவிர வேற சிந்தனை இல்லை. அதெல்லாம் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இன்னைக்கு நான் வேற தளத்தில் இருந்தாலும் அவர் வந்து நான் வந்து ஒரு நன்றியோட பார்க்க வேண்டிய ஒரு நபர். ஆனால் அந்த 2 நாளாக வந்து ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு காரணமாயிடுறாரு. அவர் ஒரு மீட்டிங்கில், பப்ளிக் மீட்டிங்கில் என்ன சொல்றாருன்னா, நடிகர்லாம் அரசாள முடியாது, எம்ஜிஆரோட முடிஞ்சு போச்சு. எம்ஜிஆர் வந்து ஜெயலலிதா வச்சிருந்ததுனால ஜெயலலிதா வந்து அரசு ஆண்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார். அது ரொம்ப தவறான மிக கொச்சையான விஷயம். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், செத்தவங்களை பத்தி நம்ம பேசுறதுக்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. அது வந்து ரொம்ப ஏன்னா இப்படிப்பட்ட நான் பார்த்துருக்கேன், பழகிருக்கேன், அப்படி நல்ல ஆட்கள் கூட இல்லை. அதாவது இப்போ இதையும் என்ன பண்ணுவாங்கன்னா கூட இருக்க வந்து, அண்ணா நீங்கள் தானே ட்ரெண்டிங்க, நீங்கள் தானே சூப்பர்ண்ணே, நீங்கள் தானே சிறப்புண்ணே அப்படின்னு சொல்லி அவரை ஏற்றி விடுவாங்க. அது வருத்தம்னா நான்லாம் வந்து தப்புனா தப்புன்னு சொல்லிடுவேன் அந்த டைம்ல. எனக்கு வந்து நான் ஆண்டாள் பிரச்சனைக்கு அப்புறம் இப்போ இந்த டிஎம்கே கான்டாக்டே நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப நெருக்கமான 2 நண்பர்களை தவிர, நண்பர்களாக அவங்க கட்சிக்காரர்களாக பார்க்கல, வேறு யாரு கூடயும் நான் தொடர்புல இல்லை. ஆஸ் அ கிளைண்ட்டு சில எம்எல்ஏக்கள் இருக்கலாம். அது வந்து இப்போ அந்த தொழிலும் இல்லாதனால நான் அந்த அந்த கிளைண்ட்டுன்ற ஒரு விஷயமும் அவங்க ஏதாவது கேட்டாங்கன்னா ஹெல்ப் பண்ண போகிறோம், அவ்வளோதான். அவர் வாயிலிருந்து இந்த விஷயம் வந்துடக்கூடாது. பெண்களை வந்து நம்ம தராதரம் இல்லாமல் தரம் குறைந்து நம்ம வந்து, அதுவும் குறிப்பாக இறந்தவங்க இல்லாமல் இறந்த பெண்ணு அப்படின்னும் போது நம்ம மட்டமாக பேசுன்றது வந்து சமுதாயத்தில் நல்ல விஷயமா பார்க்கப்படாது. அவங்க எப்படி இருந்தாங்கன்றது விஷயம் இல்லை. அவங்க இருந்த வரைக்கும் சிங்கமாக இருந்துட்டாங்கல்ல. அவங்கள வந்து இப்படி சொல்லிதானே எல்லாருமே அந்த போயஸ்காரன் பாவை, பால்கனி புறா கிளின்லாம் வந்து முரசொலியில் கட்டுரை எழுதின காலங்களில் அதெல்லாம் உள்வாங்கி உள்வாங்கி மனசை வந்து அப்படியே முழு ரணமான மனசை வந்து இரும்பாக்கி கொண்டு எல்லாரையும் ஏற்று நின்னாங்களே, எல்லா ஆண்களையும் வந்து தூக்கி போட்டு மிதிச்சாங்கல்ல. அவங்க எந்த ஆண்கள்லாம் தன்னை வந்து கேவலமாக ஒரு காம பொருளாக காட்சி பொருளாக பார்த்தவங்களோ எல்லா ஆண்களுக்குமே சிம்ம சொப்பனமாக இருந்தாங்களே. அப்போ அவங்க இருக்கிற போது நம்ம பேசணும். அவங்க பவர்ல இருக்கும்போது நீங்க பேசியிருந்தீங்கன்னா அக்செப்டட் அண்ட் அக்ரீடு. அவங்க பவர்ல இல்லை, அவங்க செத்து போயிட்டாங்க, அந்த கட்சியும் பவர்ல இல்லை. அந்த கட்சி பவர்ல இருந்தப்ப பேசினா கூட பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இது வந்து தேவையில்லாத வேலை.
நல்ல ஒரு கடவுள் பக்தி உள்ள ஒரு மனிதர். அவர் வாயிலிருந்து இது வந்திருக்க கூடாது. யாரோ தவறுதலாக அவரை முழுசாக வழி நடத்தாங்கன்னு நம்புறேன். அவர் பழைய தாமோன் பஸ்ஸாக மீண்டும் வரணும். அவர் சொன்னது தப்புன்றது அவர் மன்னிப்பு கேட்கணும். இது வந்து அவருடைய அவங்க வீட்டில் சாப்பிட்ட ஒரு சாதாரண சொக்குவாக இதை நான் சொல்கிறேன். என்னோட வளர்ச்சியில் வந்து அவருக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. அந்த அளவுக்கு, ஏன்னா அவரால் நான் சம்பாதிக்கல, பட் அவர் கூட இருந்தேன் அப்படின்றது வந்து அந்த டிஸ்ட்ரிக்டில் எல்லாருக்குமே தெரியும். பட் அவர் இந்த தப்பை வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம். இது தவறு இல்லை, தப்பு. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கதும் கூட. இது வந்து ஏடிஎம்கே இதை சரியாக ஹேண்டில் பண்ணல. ஹேண்டில் பண்ணாங்கன்னா தமிழ்நாடு கொதிச்சு போயிருக்கும், எரிமலை மாதிரி வெடிச்சிருக்கணும். அது வந்து இதுவும் ஒரு ஊசி பட்டாசு மாதிரி தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு 1 to 1ன்ற மாதிரி போயாச்சு. இது ரொம்ப சீரியஸான பிரச்சனை. மற்ற எதிர்கட்சிகளும் மற்ற எல்லா கட்சிகளும் இதை வந்து வன்மையாக கண்டிக்கணும். அந்த அம்மா நல்லவங்களோ கெட்டவங்களோ நிறைய நல்ல விஷயங்களை தமிழ்நாடு கொடுத்துருக்காங்க. நிறைய கெட்ட விஷயங்களை கொடுத்துருக்கலாம். ஆனால் அந்த கொடுத்த நல்ல விஷயங்களுக்காக ஒரு பெண், அத்தனை பெண்ணுக்கும் ரோல் மாடலாக அவங்க வந்து வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. ஒரு சகாப்தம் அவங்கள சொல்லியிருக்க கூடாது. இது ரொம்ப ரொம்ப மனசு புண்படக்கூடிய ஒரு விஷயமா பார்க்குறேன். ஏன்னா நான் ஜெயலலிதா அம்மாவால் எனக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைச்சது. மேபி அவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா நம்ம திருப்பதி தேவஸ்தானம் போர்டு மெம்பராக கூட ஆயிருக்கலாம். ஏன்னா அவங்க செப்டம்பர் 22 ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறாங்க. அன்னைக்கு கடைசியாக நடந்த ஒரு கூட்டத்தில் நிறைய பேர் சேர்றாங்க. அதில் வந்து ஒரு 70% வந்து ஆட்கள் அந்த அவங்க தலைமையில் லீடர்ஸ் சேர்ந்ததில் என்னோட பங்கு பெரிய பங்கு. ஒருத்தவங்க இன்னொரு பெண்மணி இறந்துட்டாங்க கொரோனால. அவங்க கூட தான் நான் ஒர்க் பண்ணி கொடுத்தேன். அவங்க சொன்னாங்க, நம்ம சொக்குக்கு ஏதாவது பண்ணணும், அவங்க கோயில் கோயில் தானே இருக்காங்க, அவங்க நம்ம திருப்பதி தேவஸ்தானம் போட்டலான்ட்டு அவங்க சொன்னதெல்லாம் உண்மை. இப்போ எனக்கு அந்த ஆசை கிடையாது. அவங்க சொன்னதை இவங்க சொன்னாங்க. ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. So net end of the day வந்து ரெண்டு பேராலுமே நான் வந்து இப்போ பேசின மினிஸ்டராலையும் பேசப்பட்ட முன்னாள் முதலமைச்சராலையும் வந்து நான் வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு லைம் லைட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ ரொம்ப ரெண்டு பேர் மேலேயுமே ஒரு இந்த பக்கம் பாவமாக இருக்குது. அந்த அம்மா இறந்தும் அந்த அம்மாவை வந்து படிக்கிறாங்களே அப்படின்றது ஒரு வருத்தமாக இருக்குது. ஸோ இதை கடந்து போகணும், அவ்வளோதான். நம்மளால் வேற என்ன பண்ண முடியும்?